ஜின்பிங்குக்கு பக்கவாத நோய், சீன சமூக ஊடகங்கள் கிசுகிசுப்பு. சீன கம்யூனிஸ்ட் கட்சித் தலைவரும் அந்நாட்டின் அதிபருமான Xi Jinping பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டதாக ஜெனிஃபர் என்ற நிருபர் கூறியதை அடுத்து இப்போது பரபரப்பாக ஊடகங்கள் தங்கள் அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றன. சீன கம்யூனிஸ்ட் நாட்டில் மூன்றாவது முறையாக மீண்டும் Xi Jinping அந்நாட்டின் அதிபராக பொறுப்பேற்றார். அப்போது முதல் அவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சீன சமூக ஊடகங்கள் பரபரப்பாக பேசுகின்றன. இதற்கும் முன்னதாக சென்ற 2021ஆம் ஆண்டில் Xi ஜின்பிங்கின் பெருமூளை அனீரிசம் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்று வெளிநாட்டு ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி ANI செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்து கொள்ள அவர் விரும்பவில்லை என்றும் இதனைவிட பாரம்பரிய சீன மருந்துகள் மூலம் அவர் சிகிச்சை எடுத்துக் கொண்டதாகவும் இந்த சீன சிகிச்சை முறை இரத்த நாளங்களை மென்மையாக்குவதால் அதன் மூலம் அனீரிசம் நோய் அவருக்கு குறைந்துள்ளதாகவும் ANI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்ற 2019ஆம் ஆண்டு சீனாவில் கொரோனா நோய் தலைவிரித்தாடியது. அதிலிருந்து பெய்ஜிங் குளிர்கால ஒலிம்பிக் வரை வெளிநாட்டு தலைவர்களை சந்திப்பதை அவர் முற்றிலும் தவிர்த்தார். அப்போதே இது தொடர்பான தகவல்கள் கசிந்ததாகவும் இவற்றை சீன சமூக ஊடகங்கள் சில வெளியிட்டதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கிறது. என்றாலும் சிகிச்சைகளுக்கு பின் அவர் குணமாகி இருக்கலாம் என்றும் இப்போது அவர் நலமாக இருக்கிறார் என்றும் சில சீன சமூக ஊடகங்கள் பதிலளித்து வருகின்றன. சில கம்யூனிஸ்டுகள் சார்ந்த ஊடகங்கள் தற்போதைய அறிக்கைகளை மறுத்துள்ளன. இது வதந்தி என்றும் கூறியுள்ளன. ஆனால் பல நெட்டிசன்கள் சீனாவின் ரகசிய இயல்பு காரணமாக எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்று தெரியவில்லை என்றும் கூறியுள்ளன. ஆனால் இது வதந்தியாக கூட இருக்கலாம் என்று ரெடிட் தளத்தில் ஒருவர் கூறியிருக்கிறார். தைவானுடனான பதட்டங்கள் அதிகரித்துள்ள நிலையில் அமெரிக்கா இதுபோன்ற கட்டுக்கதைகளை அவிழ்த்துவிடலாம் என்றும் இதனை அறிவிப்பது அமெரிக்க ஆதரவாளர்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கிறது என்றும் ரெடிட்டில் ஒரு சீனர் கூறியுள்ளார். அவர் நலமாக இருக்கிறார். அவரை போன்றவர்கள் சீக்கிரம் எதுவாக இருந்தாலும் குணமடைந்து விடுவார்கள். எது உடைந்தாலும் அவர்கள் உடனே அவற்றை சரி செய்து கொண்டு விடுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இன்னொரு பயனர் ரெடிட் தளத்தில் இதுகுறித்து பதிவிட்டிருக்கிறார். அதில் சிறிது காலத்திற்கு முன்பு அவருக்கு ஒருவித உடல்நல பிரச்சினைகள் இருந்தது எனக்கு நினைவிருக்கிறது. மேலும் அவர் பாரம்பரிய சீன மருத்துவ சிகிச்சைகளை பயன்படுத்த தேர்ந்தெடுத்தார். அவ்வாறு அவர் தேர்ந்தெடுத்ததுதான் இதுபோன்ற தகவல்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். இருப்பினும் இந்த தகவலை உறுதிப்படுத்தும் வகையில் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் எதுவும் இந்த நாட்டால் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.